Hi friends, welcome to our YouTube channel Rockstar Creation Official. இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் க்ரியேட் ஆகும், அதே கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் ஃபோனுக்கு உடனே வரும். இன்றைக்கி நம்ம என்ன editing பார்க்க போகிறோம்னா, வெக்டார் இமேஜ் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது லோகோ டைப்பில் ஒரு வெக்டார் இமேஜ் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் அந்த ஒரு ஃபோட்டோவை எடுத்து ட்ராக் பண்ணி photoshopல இன்சர்ட் பண்ணிக்கங்க. அந்த ஃபோட்டோ வந்து நான் ஆல்ரெடி க்ராப் பண்ணி வச்சுருக்கேன், பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணி. நீங்கள் வந்து ப்ளைன் பே பேக்ரவுண்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இமேஜுக்குள்ளே போயிட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போய்க்குங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டில் த்ரீ சோல்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது, த்ரெஷோல்டு. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் சேஞ்ச் ஆகிற மாதிரி ஆகும். உங்கள் ஃபோட்டோவுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுதோ, அதாவது உங்களுக்கு அந்த வியூ வந்து ரொம்ப டார்க்காக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப லைட்டாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் உங்களுக்கு ரொம்ப நாய்ஸ் இல்லாமல் எந்த இடத்துல ஓகேன்னு தோணுதோ அந்தளவுக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணி அப்புறம் நீங்கள் அதை ஓகே பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை கிளிக் பண்ணிட்டு அதில் வந்து கிரேடியன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கிரேடியண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிரேடியண்ட்டில் வந்து ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதில் என்ன கலர் ஃபில் பண்ணுறீங்களோ, உங்களுக்கு அந்த ஃபோட்டோக்கு எந்த கலர் ஓகேவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த கலர் செலக்ட் பண்ணிங்க. நான் இப்போ இந்த கலர் செலக்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் செலக்ட் பண்ணி ஓகே, எந்த ஆங்கிள் வேணுமோ அந்த ஆங்கிளில் நீங்கள் அந்த ஃபோட்டோக்கு எந்த கலர் எப்படி வச்சா நல்லா இருக்குமோ அந்த மாதிரி செட் பண்ணிக்கங்க. செட் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிக்கோங்க. இப்போ கிரேடியன்ட் லேயர் கிளிக் பண்ணிக்கங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து என்ன அந்த லேயரில் வந்து நார்மல் அப்படின்னு சொல்லி இருக்கும் மேலே. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் வரும். அதில் வந்து ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. அது ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த கலர் வந்து உங்கள் ஃபோட்டோவில் ஆட் ஆனதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து டெக்ஸ்ட் டூல் ஓப்பன் பண்ணிக்கங்க. அதுக்கு ஷார்ட்கட் வந்து டி. அந்த டெக்ஸ்ட் டூல் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை எழுதிங்க. நான் வந்து இப்போ அதில் என்ன எழுதுறேன்னா ராக் ஸ்டார் க்ரியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறேன். அதுக்கப்புறம் அது எந்த ஆங்கிளில் வேணுமோ அதை வந்து நம்ம செட்டிங்ஸில் போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மேலே அது ஒரு ஆப்ஷன் இருக்குது, டி அப்படின்னு போட்டு அந்த சாஞ்ச மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டைல் வந்து உங்களுக்கு என்ன ஸ்டைல் வேணுமோ, ஆர்ச் வேணுமா இல்லை ஆர்ச் லோயரா எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆர்ச் லோயர் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஆங்கிளில் வேணும், பெண்டை எவ்வளோ இருக்கணும், அந்த மாதிரிலாம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த டெக்ஸ்ட்டை இந்த கலர் பிடிக்கலைன்னா நீங்கள் அதே டபுள் டேப் பண்ணி கலர் ஓவர்லே கொடுத்து என்ன கலர் வேணுமோ அந்த கலரை ஃபில் பண்ணிக்கலாம்.
Thanks for வாட்சிங் this video friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி வீடியோஸ் போடலாங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபைல் சேவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் எஸ் கொடுத்து சேவ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது எந்த லொக்கேஷனில் சேவ் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம்.